Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். ரம்ஜான் வந்து நெருங்கிருச்சு. அதனால் நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதனால் ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீடெல்லாம் வந்து கழுவி விட்டாச்சு. அதுக்கு தான் காலையிலேருந்து பரபரப்பாக வேலை ஓடிட்டு இருந்துச்சு. பசங்களை வாங்கடா ஹெல்ப் பண்ணுன்னு கூட்டிகிட்டு வந்தால் அவங்க பாட்டுக்கு தண்ணியில் செம்ம ஆட்டங்க. ரெண்டும் சறுக்கி சறுக்கி விளையாண்டுட்டு இருக்கு தண்ணியில். மற்ற நாள் க்ளீன் பண்ணுறதோட இந்த ரம்ஜான் பக்ரீத் வந்துட்டாலே நம்ம ஸ்பெஷலாக வந்து க்ளீன் பண்ணுவோம். எல்லாமே நம்ம தொடச்சி ஃபுல்லாக ஒட்டடை அடித்து ஃபுல்லாக வந்து நீட்டாக நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த ரெண்டு வாழையும் குளிச்சு விட்டாச்சு. குளிச்சு விட்டுட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. நம்ம என்ன தான் டயர்டாக இருந்தாலும் நம்ம வீட்டை நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரு திருப்தி கிடைக்கும். எவ்வளோ டயர்டானாலும் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வீடை நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோன்னு. இதுதான் எங்களோட வீடு. ரெண்டு பேரும் ஆட்டோ போட்டுட்டு வந்துட்டு டிவி பார்த்துட்ருக்காங்க. இதுதான் என் பையன். என் பையனோட ஃபோட்டோ சின்ன வயசில் எடுத்தது. இது ரெண்டும் பாப்பா வந்து ஆனுவல் டே போய் எடுத்த ஃபோட்டோ. அதை வந்து ஃப்ரேம் போடாதனால நான் சும்மா ஷோகேஸில் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து எங்களோட கிச்சன். கிச்சனையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பெரிய வேலையே இந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறது தாங்க. மற்ற இடங்கள்லாம் க்ளீன் பண்ணுறது கூட அவ்வளோ கஷ்டமாக தெரியாது. ஆனால் கிச்சனை க்ளீன் பண்ணுறது மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிச்சனை வந்து நான் மொதல் நாளே வந்து இந்த திங்ஸ்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். அதனால இன்றைக்கி கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து இஃப்தாருக்கு ரெடி பண்ணுறதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து இஃப்தாருக்கு வந்து அகரகர் ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணி வந்து காய்ச்சிக்கிட்டுருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணியில் ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டு அது தண்ணியில் காய்ச்சிட்டு அடுத்து லாஸ்ட்டாக நான் பால் ஊற்றி கலர் சேர்த்து ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தட்டில் ஊற்றிட்டு நான் வந்து பாதி இதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸும் பாதி இதில் வந்து பாதாம் பால் எசன்ஸும் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கலாம். இதை வந்து நான் மத்தியானமே செஞ்சு வச்சுட்டேன். இதுவும் கொஞ்சோண்டு ரோஸ் மில்க்கும் சர்பத்தும் கலக்கி நான் மத்தியானமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். பஜ்ஜியும் வடையும் கடையில் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். பஜ்ஜி, வடை, ரோஸ் மில்க், கொஞ்சம் சர்பத், அப்படியே ஆரஞ்சு பழம் வீட்டில் இருந்துச்சு. அதையும் உரித்து வச்சு இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ்னு நோன்பு திறந்தாச்சு. நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு பசங்க வந்து ரொம்ப நாளாச்சு பர்கர் சாப்பிட்டு பர்கர் செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காண்டி கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் பஜ்ஜியும் பர்கரும் ரெடி பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பஜ்ஜி வந்து போட்டு முடிச்சாச்சு. காலிஃப்ளவர் வந்து பர்கரோட சேர்த்து சாப்பிட்றதுக்காண்டி இதை வந்து வச்சாச்சு தனியாக.
பர்கர் ரெடி பண்ணுறதுக்காண்டி நான் வந்து ஈவினிங்கே வந்து பன்னெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்படியே நம்ம அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சாச்சு. பர்கருக்கு வந்து நம்ம எப்போதுமே சாஃப்டான பன்னாக வாங்கிக்கணும். ஏற்கனவே நான் பர்கர் வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கங்க. மறக்காமல் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பர்கருக்கு நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு சிக்கன்லாம் வந்து பொரித்து எடுத்துகிட்டு டைனிங் டேபிள் கொண்டு வந்துட்டோம். பசங்க வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்காண்டி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நம்ம ரெடி பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஷஹருக்கு வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. மீன் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் மீன் வந்து குழம்புக்கும் கொஞ்சம் மீனை வந்து வறுக்கிறதுக்கு பெரட்டி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், ஷஹர் டயத்தில் வறுத்துக்கலான்னு. அப்படியே நம்ம ஷஹருக்கு வந்து ஒயிட் ரைஸ் கொஞ்சம், பிரியாணி கொஞ்சம் இருந்துச்சு. பிரியாணி வடகம் நம்ம மீனையும் பொரித்து எடுத்தாச்சு. இதுதான் வந்து இன்றைக்கி உள்ள ஷஹர் சாப்பாடு. பிரியாணி வந்து நமக்கு வந்து நைட்டு வந்து இங்கே வந்து நமக்கு பக்கத்தில் வந்து கொடுத்தாங்க. எங்கள் ஏரியாவிலனா எப்படின்னா ஈவினிங் வந்து நோன்பு திறக்கும் போது அவங்கவுங்க வீட்டில் செய்கிறதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்குவோம். நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு வந்து நம்ம செய்கிறத வந்து அவங்கவுங்க வீட்டில் செய்கிறத கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஷேர் பண்ணிக்குவோம். ஏரியாவிலலாம் அந்த மாதிரி. உங்கள் ஏரியாவிலலாம் இந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணிக்குவீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மட்டும் இல்லை, அவங்கவுங்கனால முடிஞ்சதை வந்து பிஸ்கெட்டு இந்த மாதிரி சாப்பாடு இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுப்பாங்க. ரம்ஜான் அன்னைக்கு மட்டும் கிடையாது, இந்த 30 நாளுமே வந்து அவங்கவுங்கனால முடிஞ்ச ஹெல்ப்பு வந்து நிறைய வந்து இந்த நோன்பு டயத்தில் வந்து செய்வாங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து செய்கிறது வந்து ரொம்ப ஒரு நன்மை நமக்கு. எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்பும் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். அவ்வளோதான் இன்றைக்கி ஃபுல் டே வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வந்து பரபரப்பாக போச்சு இன்றைக்கி நாள் வந்து. கூடவே என்னோடய வீடையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.